ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் வைஷ்ணவம். எவன் ஒருவன் என்னை உள்ளது உள்ளபடிக்கு அறிகின்றானோ, ஸ்வரூபத்திலேயோ குணத்திலேயோ விபூதியிலேயோ என்னை முறைப்படி தெரிந்து கொள்கின்றானோ அவனே பக்தன் என்றும் ஞானி என்றும் பெயர் சொல்லும்படியாக ஆகின்றான். அவனே எனக்கு மிகவும் நெருக்கமானவனுமாக என்னுடைய உகப்பிற்கு பாத்திரமாகவும் ஆகின்றான் என்பது எம்பெருமானினுடைய திருவாக்கு கீதையிலே. இதிலே எம்பெருமானை முறையாக கர்மயோக ஞானயோக பக்தி யோகம் மூலமாகவும் ஏனைய சாதனானுஷ்டானங்கள் மூலமாகவும் இதையே பலகரணமாக வைத்துக்கொண்டு தொழக்கூடியவர்கள் உபாசகர்கள். அவர்கள் தாங்கள் பெற வேண்டிய பேத்துக்கு அரும்பாடு பட வேண்டும், அருமைப்பட வேண்டும் என்று எம்பெருமானுடைய சங்கல்பம். ஆனால் மற்றொரு சாரார் பிரபன்னர்கள் எம்பெருமானையே உபாயமாகவும் அத்தியவசித்துக் கொண்டும் போருபவர்கள். அதனாலே அவர்கள் அரும்பாடுபட வேண்டிய அவசியம் இல்லை. பல கரணமும் பல சாதனமும் எம்பெருமானே ஆகின்றான் ஒரு பிரபன்னர்களுக்கு, ஒரு சாராரான பிரபன்னர்களுக்கு. பல கரணம் இந்த சாதனங்களையே பற்றி இருக்கக்கூடியவர்கள் உபாசகர்கள். அதனாலே அவர்களுக்கு இந்த அரும்பாடு. மேலும் வேதத்திலே சொன்னபடிக்கு வழி நின்று தொழக்கூடியவர்கள் என்றும் அவரை சொல்றோம். ஆனால் பிரபன்னர்களோ எம்பெருமானையே வழியாக நின்று தொழக்கூடியவர்கள் என்று பொய்கை ஆழ்வார் முதல் திருவந்தாதியிலே திருவேங்கடமே நமக்கு அத்தனையுமே நல்கும், எம்பெருமானுடைய சம்பந்தம் பெற்றிருப்பதனாலே அச்சேதனமான திருவேங்கடமே பெற்றுத்தரும் என்பதிலே நமக்கு சந்தேகம் கொள்ள வேண்டாம். பின்ன எம்பெருமானை பற்றினவருக்கு மோட்சம் என்பதிலே சந்தேகம் வேண்டுமா என்றும் எம்பார் விடிவோரை அனுசந்திக்கும் பாட்டு என்றும் முந்தைய பதிவுகளிலே இதை நாம் அனுபவித்திருக்கின்றோம். அப்படி இந்த இரு சாரார்களும் எம்பெருமானிடத்திலே செய்ய வேண்டியதுங்கிறது பிரபத்தி என்பதிலே சந்தேகம் இல்லை. அந்த சரணாகதியும் ஒரு முறை செய்தாலே போரும் எம்பெருமானுடைய திருவடியிலே என்றும் அருளாள பெருமாள் எம்பெருமானார் ஒரு பாசுரத்திலேயும் நமக்கு காட்டிக் கொடுக்கின்றார். மேலும் இந்த சரணாகதியை பற்றி பிரபத்தியை செய்தவர்கள் அதிலே ஒரு அத்தியவசாயம் இல்லாமல் வேறு ஒரு சாதனத்தை பற்றி நின்று நமக்கு மோட்சம் கிடைக்குமோ, இந்த சரணாகதி செய்தால் நமக்கு மோட்சம் கிடைக்குமோ கிடைக்காதோ என்ற ஐயத்தினாலே மற்ற சாதனங்களை பற்றி இருந்து தன்னுடைய முயற்சியினால் அடைய வேண்டும் என்கின்ற எண்ணம் கொண்டால் என்ன ஆகும் என்கின்ற கேள்விக்குத்தான் இன்றைய பதிலாக இந்த பதிவு. சரணாகதி மற்றொரு சாதனத்தை பத்தினால் அரணாகாது. அஞ்சனை தன் சேயை முரணழிய கட்டிய வேறோர் கயிறு கொண்டு ஆர்ப்பதன் முன் விட்ட படை போல் விடும் என்று அருளாளப் பெருமாள் எம்பெருமானார் இதற்கு அழகாக பாசுரத்தின் மூலமாகவே பதில் சொல்லியிருக்கின்றார். சரணாகதி என்று மற்றோர் சாதனத்தை பத்தினால், சரணாகதி என்பது என்னால் என்னை ரட்சித்துக் கொள்ள முடியாது, என்னிடத்திலே கைமுதல் இல்லை, பிறராலேயும் என்னை ரட்சிக்க முடியாது, நீயே எனக்கு கதியாவாய் என்று சொல்லி எம்பெருமானிடத்திலே அஞ்சலி செய்து தொழுவதுதான் சரணாகதி. அப்படி சரணாகதியை எம்பெருமானிடத்திலே செய்துவிட்டு, பிராட்டியை புருஷகாரமாக பத்தி கொண்டு செய்துவிட்டு, ஆச்சாரியர்கள் புருஷகாரமாகவும் பிராட்டியை முன்னிட்டு கொண்டும் எம்பெருமானிடத்திலே இந்த சரணாகதியை ஒருவன் செய்கின்றான். செய்த பின்பு இவனுக்கு ஒரு அச்சம், திருட விஸ்வாசம் இல்லாமையால் ஒரு அச்சம். எம்பெருமான் நமக்கு பேற்றை கொடுப்பானா, நம்முடைய சரணாகதி பலிக்குமா என்ற ஒரு கலக்கத்தினால் வேறு ஒரு சாதனத்தை இவன் பற்றியிருக்கின்றான், பத்துகின்றான், பற்றி இருக்கின்றான். மற்றொரு சாதனத்தை பத்தினால் மற்ற சாதனங்களை எம்பெருமானே வழியாக நின்று தொழுபவர்கள்னு பார்த்தோம் பிரபன்னர்கள். அப்ப அதை விட்டு விட்டு மற்ற சாதனங்கள், கர்ம பக்தி ஞான யோகங்கள், மற்ற சாதனங்களை தன் முயற்சியாலே, தன்னுடைய முயற்சியாலே இவன் செய்கின்றான் அப்படின்னு சொன்னால் அது பலிக்காது, சரணாகதி பலிக்காது, எம்பெருமானும் விட்டு விடுவான் என்பதை ஒரு அழகான ஒரு திருஷ்டாந்தத்தின் கதை மூலமாகவே இங்கு நமக்கு காட்டிக் கொடுக்கிறார். அஞ்சனை தன் சேயை ராமாவதாரத்திலே ராமாயணத்திலே சீதை பிராட்டியை தேடி செல்ல சிறிய திருவடி இலங்கைக்கு பிரவேசிக்க சீதையை கண்டு பின்னே தான் வந்திருப்பதை ராவணனிடத்திலே உணர்த்த வேண்டும், தூது வந்ததினாலே தூது செய்தியை சொல்லிவிட்டு செல்ல வேண்டும் என்பதனாலே அங்கு இருக்கக்கூடிய அசோக மரத்தில் இருக்கக்கூடிய மரங்களை எல்லாமும் வீசி பிடுங்கி எரிந்து இந்த செயல்களை எல்லாம் செய்ய இந்த செய்தியானது அங்கே ராவணன் சபையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எட்டுகின்றது.
மற்ற அசுரர்களை எல்லாமும் ஏவிவிட பழத்தை நசுக்குவது போலே நசுக்கி விட்டார் சிறிய திருவடியானவர். அதற்கு பிறகு இந்திரஜித்தே தானே நேராக வந்து சிறிய திருவடியை பிடித்து கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக பிரம்மாஸ்திரத்தை ஏவி அவரை கட்டுகின்றார். எதற்கும் கட்டுப்படாதவர் என்ற பொழுதிலும் கூட ராவணனை தான் பார்க்க வேண்டும் என்பதனாலே கட்டுப்பட்டது போலே அங்கே இருக்க, மற்ற அசுரர்கள்லாம் இந்த பிரம்மாஸ்திரம், இது இந்த பிரம்மாஸ்திரத்திற்கு இவர் கட்டுப்படும்படி இருப்பாரோ இல்லையோ, இந்த பிரம்மாஸ்திரம் செயல்படுமா படாதா அப்படிங்கிற ஐயத்தினாலே மற்ற சணல் கயிறை எல்லாம் கொண்டு கட்டுகின்றார்கள். மொத்தமாகவே விடுபட்டு போகின்றது. அந்த பிரம்மாஸ்திரமும் பயனற்றதாகவே ஆகிவிடுகின்றது. சணல் கயிறுக்கும் அங்கே பயன் இல்லை. என்ன பொழுதிலும் கூட அங்கே சபைக்கு சென்று அதற்கு பின்னே தூது வந்த செய்தியை சொல்கின்றார். அப்படிங்கும் பொழுது அஞ்சனை தன் சேயை முரண் அழிய கட்டிய வேறோர் கயிறு கொண்டு, முரண் அழிய கட்டுகின்றார். பிரம்மாஸ்திரத்தை கொண்டு இந்திரஜித்து கட்ட வேறோர் கயிறு கொண்டு மற்ற அசுரர்கள் எல்லாமும் கட்டுகின்றார்கள். இந்த பிரம்மாஸ்திரம் பயன் அளிக்குமா அளிக்காதாங்கிற சந்தேகம் அங்கே நம்பிக்கை இல்லாமையினாலே அந்த சந்தேகத்தினாலே வேறு ஒரு கயிறு கொண்டு சணல் கயிறுகளை எல்லாம் கொண்டு கட்டுகின்றார்கள். விட்ட படை போல் விடும், அது பயனற்றதாக ஆகிவிட்டது. அதுபோலே தான் சரணாகதி என்பதை சரணாகதனான எம்பெருமானிடத்திலே இவன் செய்ய பிரபத்தியை செய்ய இந்த சரணாகதி பலிக்குமா பலிக்காதா என்கின்ற ஒரு நம்பிக்கை இன்மையினாலே இவன் மற்றொரு சாதனத்தை பத்த புகுந்த சமயத்திலே சரணாகதி பயனற்றதாகவே ஆகிவிடுகின்றது. சரணாகதி செய்த எம்பெருமானும் இவனை கைவிட்டவனாகவே ஆகிவிடுகின்றான். ஆக சரணாகதி என்பது ஒரு முறை செய்ய வேண்டும், திருட விஸ்வாசம் என்கின்ற அத்தியவசாயத்தோடு செய்ய வேண்டும். திருட விஸ்வாசம் செய்ய எம்பெருமானிடத்திலே அந்த நம்பிக்கையை கொள்ள வேண்டும். சுவாதந்திரியத்தோடு எம்பெருமான் இருப்பினும் சரணாகதியை ஏற்றுக்கொள்வான் என்கின்ற நம்பிக்கையோடு இவன் துடிப்போடும் பக்தியோடும் காதலோடும் செய்ய வேண்டும் என்று மிக அழகா இந்த பாசுரத்திலே நமக்கு அருளாள பெருமாள் எம்பெருமானார் காட்டுகின்றாராக. இந்த பிரபத்தி என்பதே மிக எளிமையான உபாயம், மற்ற உபாயங்களை காட்டில் மிக எளிது. அதுவும் ஒரே ஒரு முறை சொன்னாலே போரும், மரணமானால் தானே வைகுந்தத்தை எம்பெருமான் தந்து விடுவார் என்றும் நம்மாழ்வார் பாசுரங்களிலே காட்டிக் கொடுக்கின்றார். இப்படி ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் எல்லோரும் உய்வு பெறும்படியாக நாம் எல்லாம் சுலபமாக உபாயமாக பத்தி இருப்பது எதுன்னு சொல்லும் பொழுது அது பிரபத்தியே பிரபத்தி என்றுதான் நமக்கு காட்டி கொடுக்கின்றார்கள். ஆஹா, அந்த பிரபத்தி நாம் செய்ய வேண்டும் ஆசை இருக்கின்றது அப்படின்னு சொன்னால் ஒரு நல்ல ஆச்சாரியரை தேடிச் சென்று அவருடைய திருவடிகளிலே விழுந்து பிரார்த்தித்து அவர் நம்மை ஏற்றுக்கொள்ளும்படிக்கு செய்து வேண்டி அவரிடத்திலே உபதேசங்களை எல்லாம் பெற்றுக்கொண்டு ஆச்சாரியனை முன்னிட்டு பிராட்டியை முன்னிட்டு கொண்டு எம்பெருமானிடத்திலே இருவரும் சேர்ந்திருக்கும் சேத்தியிலே ஒரு மிதுனமே உத்தேசியம் என்று சொல்லும்படியாக நம்முடைய சரணாகதியை அங்கே செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த இன்றைய பதிவிலே அனுபவம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.